Welcome to my show, A B show. வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதிக டிமாண்ட் தரும் மற்றும் சம்பளம் வாங்கக்கூடிய ஐந்து முக்கியமான படிப்புகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த வகையில முதலிடத்தை பிடிப்பது பிஎஸ்சி computer சயின்ஸ். இந்த பிஎஸ்சி computer சயின்ஸை பத்தி உங்களுக்கு தெரியும். It's a கணினி computer science. Plus two முடித்த பிறகு computer சயின்ஸ் எடுத்தோம்னா நம்ம ஒரு மிகப்பெரிய லெவலை அடையலாம். அப்படின்னா உலகமே இப்பொழுது computer சயின்ஸை நோக்கி தான் படையெடுத்து கொண்டிருக்கிறது. computer சயின்ஸ் இல்லைன்னா எந்த ஒரு ஃபீல்டும் கிடையாது. ஆக இன்றைய நவீன உலகின் தொழில்நுட்பமே computer சயின்ஸை சார்ந்தது. எந்த தொழிலில் வேணாலும் computer இல்லாமல் நம்ம என்ன செய்ய முடியாது, ஆப்ரேட் பண்ண முடியாது. We never operate without computers. அப்போ computer ஆப்ரேட் பண்றதுக்கு computer சயின்ஸுங்கிற பேசிக் அடிப்படை தேவை, அறிவு தேவை. அப்படிப்பட்ட படிப்பு தான் பிஎஸ்சி computer சயின்ஸ். இந்த பிஎஸ்சி computer சயின்ஸு எல்லா வித மக்களுக்கும் பொருந்தாது. இந்த பிஎஸ்சி computer சயின்ஸ் ஜாயின் பண்ணோம்னா யாருக்கெல்லாம் ஜாயின் பண்ணலாம்னா, ப்ளஸ் டூவில் மேக்ஸ் படிச்சிருக்கணும், இல்லைன்னா computer சயின்ஸ் படிச்சிருக்கணும். இந்த குரூப் படித்தவங்களுக்கு computer சயின்ஸ் எடுத்து மிகப்பெரிய அளவில் ஒரு மிகவும் கோடீஸ்வரன், உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வர லிஸ்ட்டை நம்ம சேரலாம். ஏன்னா computer சயின்ஸ் படித்தவங்க தான் பில் கேட்ஸ். இந்த computer சயின்ஸ் படிக்கணும்னா கோடிங்ஸ் நாலேஜ் வேணும், கொஞ்சம் கொஞ்சம் மேக்ஸ் நாலேஜ் இருந்தால் போதும். சப்போஸ் மேக்ஸ் நாலேஜ் இல்லாட்டி கூட நமக்கு ட்ரைனிங் பண்ண பண்ண அந்த மேக்ஸ் நாலேஜும் வரும், கோடிங் நாலேஜும் வரும். computer ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் நமக்கு கோட் பண்ணணும், கோடிங் பண்ணணும். அந்த நாலேஜும் ஆட்டோமேட்டிக்கலாக வரணும்னா நம்ம ட்ரைனிங் எடுத்துக்கலாம். அந்த வகையில் computer சயின்ஸ் தான் இன்றைய காலகட்டத்தில் மிகவும் டிமாண்ட் உள்ள படிப்பு. இந்த பிஎஸ்சி computer சயின்ஸ் நம்ம படித்தோம்னா எந்தெந்த வேலைக்கு போகலாம்னா, சாஃப்ட்வேர் டெவலப்பராக போகலாம், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக போகலாம், சிஸ்டம் ப்ரோக்ராமராக போகலாம், எத்திக்கல் ஹேக்கராக வேணால் போகலாம். எத்திக்கல் ஹேக்கர்னா சைபர் செக்யூரிட்டி கோர்ஸ் தான் படிக்கணும்னு இல்லை, பேசிக் அடிப்படை திறன் இருந்தாலே போதும். ஆக வெப்சைட் டெவலப்மெண்டா டெவலப்பராக போகலாம், கேம் டெவலப்பராக போகலாம், மொபைல் ஆப் டெவலப்மெண்ட்டாக போகலாம், அப்புறம் வெப் அட்மினிஸ்ட்ரேட்டராக போகலாம். இந்த மாதிரிப்பட்ட நிறைய வேலைகளில் நம்ம பிஎஸ்சி computer சயின்ஸு படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு குவிந்து கிடக்கின்றன இந்த கார்ப்பரேட் வேர்ல்டில்.
அப்புறம் இந்த computer சயின்ஸ் படித்தவங்க பெரிய பெரிய கம்பெனியில் எதுல எல்லாம் போகலான்னா T C S, one of the best and top most I T company in the India is T C S, Tata Consultancy Services. அந்த கம்பெனிக்கு நம்ம போகலாம். சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமா, சாஃப்ட்வேர் இன்ஜினியராக போகலாம். இன்ஃபோசிஸ் போகலாம், விப்ரோ போகலாம், கோக்னிசன்ட் போகலாம், கேப் ஜெமினி போகலாம், ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ் கம்பெனிக்கு போகலாம், டெக் மகேந்திரா கம்பெனிக்கு போகலாம். இந்த மாதிரிப்பட்ட பெரிய பெரிய கம்பெனிக்கு சாஃப்ட்வேர் கோடிங் எழுதுறதுக்கு தேவையான முக்கிய படிப்பு தான் பிஎஸ்சி computer சயின்ஸ். இது ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த டிமாண்ட் உள்ள கோர்ஸ். ஆகவே மாணவர்கள் அனைவரும் ப்ளஸ் டூ படித்தவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக, மேக்ஸ் படித்தவங்க கேர்ஃபுல்லாக பிஎஸ்சி computer சயின்ஸ் எடுத்து எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் ப்ரோக்ராம் பண்ண போகலாம். இரண்டாவது அதிக டிமாண்ட் உள்ள படிப்பு B C A, bachelor in computer applications. இந்த பேச்சுலர் இன் computer அப்ளிகேஷனும் இந்த பிஎஸ்சி computer சயின்ஸும் ஒரே computer சயின்ஸை ரிலேட் பண்ணி படிக்க வேண்டிய கோர்ஸ் தான். ஆனால் பிசிஏல என்ன டிஃப்ரென்ஸ் என்னன்னா அதோட கோர்ஸ் வித்தியாசப்படும், சிலபஸ் வித்தியாசமாகும். சிலபஸ் பொதுவாக computer சயின்ஸும் பிசிஏனாலே computer ரிலேட்டட் கோர்ஸ் தான். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு computer சயின்ஸ் படிச்சுட்டோம், bca முடித்தாலும் எம்சிஏவும் போகலாம், எம்எஸ்சி computer சயின்ஸ் போகலாம், எம்எஸ்சி ஐடி போகலாம், பிஜி. அப்போ எது வேணாலும் நம்ம படிக்கலாம். அந்த வகையில் இந்த பிசிஐயில் என்ன வித்தியாசம்னா சிலபஸ் அவங்க வித்தியாசப்படுத்தியிருக்காங்க. பொதுவாக ஒரே யூனிவர்சிட்டி ரெண்டு கோர்ஸை கண்டக்ட் பண்ணும்போது அவங்க computer ரிலேட்டட் கோர்ஸ் தான் computer சயின்ஸும் பிசிஐயும். ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா டிஃப்ரென்ஸ் இன் சிலபஸ். அப்போ பிசிஏல நிறைய அப்ளிகேஷன்ஸ் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸும் படிப்பாங்க. computer சயின்ஸில் computer சயின்ஸ் அண்ட் it's அப்ளிகேஷன்ஸும் படிப்பாங்க. இந்த bca படித்தா நம்ம அதே ஐடி கம்பெனியில் ஜாப்ஸுக்கு எடுக்கலாம். எல்லா ஐடி ரிலேட்டட் கம்பெனிஸில் ஜாபுக்கு போகணும்னா bca படித்து எம்சிஏ படித்து போகலாம். இதுதான் இந்த bca கோர்ஸ் தான் இருக்கிறதுல ரெண்டாவது டிமாண்ட் உள்ள கோர்ஸ். அடுத்தது மூன்றாவது டிமாண்ட் உள்ள கோர்ஸ் எது பார்த்தீங்கன்னா bcom, பேச்சுலர் இன் commerce. இந்த பேச்சுலர் இன் commerce கோர்ஸ் தான் ரொம்ப முக்கியமான கோர்ஸ். ஏன்னா கணக்கு, கணிதம், ட்ரேடு, ஃபினான்ஸ், அக்கவுண்டிங் இல்லாத எந்த பிஸ்னஸும் இல்லை. பொதுவாக அக்கவுண்டிங் இல்லாத பிஸ்னஸே இல்லைன்னு சொல்லலாம். இப்போ computer யூஸ் பண்ணி நம்ம அக்கவுண்டிங் பண்றதுக்கு என்ன கோர்ஸ் படிக்கணும்னா bcom கோர்ஸ் படிக்கணும்.
அப்போ இந்த BCom course plus two pass ஆயிருந்தாலே போதும், எல்லா யூனிவர்சிட்டியும் இந்த bcom கோர்ஸை ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த bcom படிச்சிட்டோம்னா நம்ம எங்கெல்லாம் ஜாப் பார்க்கலாம்னா banking sector, accounting sector, finance sector, insurance sector. இந்த நாலு செக்டாரும் பறந்து விரிந்து கிடக்கின்ற ஒரு செக்டார். வேலை ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆர் ரொம்ப இருக்குது, ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஆக bcom படிச்சீங்கன்னா டேலி படிங்க. It's accounting software. It's a best accounting software in accounting is Tally. அது படித்து நம்ம எங்கெல்லாம் போகலாம்னா துபாய்க்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப இருக்குது. இந்த அக்கௌண்டன்ட்டுக்கு துபாய் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப இருக்குது. நீங்கள் துபாயில் போய் சர்ச் பண்ணீங்கன்னா அக்கௌண்டண்ட்டாக போகலாம், சொந்தமாக தொழில் தொடங்கினோம்னா ஆடிட்டராக போகலாம், டேக்ஸ் கன்சல்டண்ட்டாக போகலாம், அடுத்தது டேக்ஸ் அக்கௌண்டண்ட்டாக போகலாம். அப்புறம் இந்த bcom படிச்சுட்டு நம்ம எம்காம் படிக்கலாம், எம்பிஏ படிக்கலாம், சிஏ படிக்கலாம். சிஏ ஒரு முக்கியமான படிப்பு, சார்ட்டன்ட் அக்கௌண்டன்ட். ஏன்னா இது படிச்சோம்னா ஆடிட்டராக போகலாம். ஒரு பெரிய நிறுவனத்தையே ஆடிட் பண்ற அளவுக்குள்ள கெப்பாசிட்டியான படிப்பு தான் இந்த சிஏ படிப்பு. அப்போ bcom படிச்சோம்னா ஒரு பெரிய லெவல்ல போகலாம், ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் அளவுக்கு போகலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த படிப்பு தான் இந்த bcom கோர்ஸ். இந்த bcom கோர்ஸ் தான் மூன்றாவது முக்கியத்துவம் வாய்ந்த கோர்ஸ்கள் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அடுத்து நான்காவது டிமாண்ட் உள்ள படிப்பு எதுன்னா bba. பிபிஏக்கு பிளஸ் டூல பாஸ் போதும். அது தவிர is a marketing techniques வேணும். எந்த ஒரு பெரிய கம்பெனிக்கும், அது சின்ன கம்பெனியாக இருந்தாலும் சரிதான், மீடியம் ஸ்கேல் கம்பெனியாக இருந்தாலும் சரிதான், லார்ஜ் ஸ்கேல் கம்பெனியாக இருந்தாலும் சரிதான், அங்கே யார் வேணும்னா மார்க்கெட்டிங் ஆஃபீஸர்ஸ் வேணும். மார்க்கெட்டிங் இல்லைன்னா நமக்கு எந்த ப்ராடக்டையும் சேல்ஸ் பண்ண முடியாது, ப்ரமோஷன் பண்ண முடியாது. அப்போ எல்லா கம்பெனிக்கும் ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜர் இருப்பார், ஒரு ஹெச்ஆர் மேனேஜர் இருப்பார். அப்போ இவங்க தான் அந்த பொருளை, ஒரு கம்பெனியில உற்பத்தி ஆகின்ற பொருளை எப்படி சேல்ஸ் பண்றது, எப்படி மக்கள்கிட்ட ப்ரமோட் பண்ணக்கூடிய டெக்னிக்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஆட்கள், பர்சன்ஸ் தான் மார்க்கெட்டிங் மேனேஜர்ஸ். அப்போ இந்த மார்க்கெட்டிங் மேனேஜர்ஸ் தான் ரொம்ப முக்கியமான, is a valuable person in any company. அப்போ bba படித்தாங்கன்னா பெரிய பெரிய கம்பெனியில் மார்க்கெட்டிங் மேனேஜராக நம்ம ஒர்க் பண்ணலாம். பெரிய பெரிய கம்பெனியில் சின்ன சின்ன கம்பெனிக்கும் மார்க்கெட்டிங் மேனேஜராக ஒர்க் பண்ணலாம். இது நான்காவது முக்கியத்துவம் வாய்ந்த படிப்பு. ஐந்தாவது முக்கியத்துவம் வாய்ந்த படிப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி மைக்ரோபயாலஜி. இந்த மைக்ரோபயாலஜி படிக்கணும்னா ப்ளஸ் டூவில் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி படிச்சிருக்கணும். ஏன்னா இது ஒரு மெடிக்கல் சம்பந்தமான படிப்பு. மெடிக்கல் சம்பந்தமான படிப்புன்னா இது Is a study of micro organisms. இது மைக்ரோ ஆர்கானிசத்தை பற்றி உள்ள படிப்பாகும். ஓகே, மைக்ரோ ஆர்கானிசம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அது எப்படி உற்பத்தி ஆகுது, அதையெல்லாம் பற்றி படிக்கிறது தான் இந்த மைக்ரோ பயாலஜி படிப்பு. இது எல்லா ஃபீல்டுலேயும். ஏன்னா ஹெல்த் இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லா மனிதனுக்கும் தேவை ஹெல்த். ஹெல்த் இல்லைன்னா நத்திங். அதனால அப்போ பிஎஸ்சி மைக்ரோபயாலஜி படித்தோம்னா எந்தெந்த ஃபீல்டில் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குன்னா, health care and clinical industry. Health கேர்னா hospitals and இந்த லேபெல்லாம் இருக்கு இல்லையா, பிளட் டெஸ்ட் லேப், இந்த மாதிரிப்பட்ட கிளினிக்கல் லேப்ஸ்ல எல்லாம் நம்ம வேலை வாய்ப்புகளை பெறலாம். ஆக இந்த மைக்ரோபயாலஜி உலகம் ஃபுல்லாக பரவி கிடக்குது. ஏன்னா இப்போ எல்லா மக்களுக்கும் ஹெல்த் ஒரு என்ன சொல்றது இல்லாம தான் போயிருக்கு. அந்த ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணணும்னா மைக்ரோபயாலஜி படித்தவங்கள்ட்ட தான் நம்ம போய் ஆகணும். பிளட் டெஸ்ட்னாலும் ஃபீவர் பார்க்க எது வேணாலும் இந்த மைக்ரோபயாலஜிஸ்ட் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க பேஷண்ட்டுக்கு. ஆக இந்த மைக்ரோபயாலஜி தான் ஐந்தாவது முக்கியத்துவம் மற்றும் டிமாண்ட் தரக்கூடிய படிப்பு. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.